வணக்கம், என் பெயர் ஜஸ்டினா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் நூலகத்தில் எடுத்து படித்த புத்தகத்தின் பெயர் அறிவூட்டும் 100 நீதி கதைகள். இந்த புத்தகத்தை எழுதினவங்க சிவன். இந்த புத்தகத்தில் நான் என்ன கதை படித்தேன்னா, நன்றி கெட்ட மான். ஒரு காட்டில் ஒரு மான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ ரெண்டு திருடர்கள் வந்து வந்து அவங்க அந்த மானை வந்து பிடிச்சிட்டு போகலான்னு பார்ப்பாங்க. அது ஓட ஓட அந்த ரெண்டு வேடர்களும் அது பின்னாடியே ஓடுவாங்க. அது ஒரு திராட்சை காட்டுக்குள்ளே போயிடும். அங்கே போய் ஒரு புதர்ல ஒளிஞ்சுக்கும். ரொம்ப நேரமாக ஒளிஞ்சு காணான்னு அது போய் அந்த வேடர்கள் போயிருப்பாங்கன்னு அந்த மான் நினச்சிட்டு இருக்கும். ஆனால் அந்த மானுக்கு பசிக்கும். அதனால அந்த புல் அந்த அந்த புதர்ல அந்த புல்லெல்லாம் மேய்ஞ்சிடுச்சு. அந்த வேடர்கள் இருக்கான்னு அந்த மானுக்கு தெரியாது. அந்த வேடர்கள் தேடி தேடியும் கிடைக்கலன்னு போகலான்னு போனாங்க. அப்போ அந்த மான் வெளியே வந்துச்சு, பிடிச்சிட்டாங்க. அதுக்கு தான் இதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, நன்றி கெட்டவங்களுக்கு இப்படி தான் நடக்கும்னு. நன்றி.
Good morning to everyone. I am Evan. I am studying fourth standard C section in Chellammal Matriculation Science Secondary School. Today I read a magazine in our library is called into the Universe. I learn about plants, how to start, pick the right spot, choose your plants, keep them dry pots, use good, good soil, your water right, give them love.
சொல்லுங்க.
Give them love. Spider plant, aloe vera, basil, money plant, pearl are the indoor plants. Some plants are in outdoor. You wish you grow your plants when the flat area clean environment is clean. The coming June 5 is the World Environmental Day. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜாய்சி. நான் ஆவூர் நூலகத்தில் எடுத்த புத்தகத்தின் பெயர் தோட்டக்காரர். ஒரு ஊர்ல ஒரு தோட்டக்காரர் இருந்தாராம். அந்த தோட்டக்காரர் தூங்கிட்டு இருந்தாராம். அப்பைக்கு ரெண்டு திருடன் வந்து சாக்கெடுத்துக்கிட்டு கத்திரிக்காய் பறிக்கும் போது அவங்க தோட்டக்காரருக்கு தெரிஞ்சு போச்சாம். தெரிஞ்ச உடனே பறிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்பைக்கு
ம்.
அப்போக்கி பறிச்சுட்டு போயிட்டாங்களாம். அவங்களுக்கு தெரியுமா? அப்புறமேட்டு சொன்னாங்களாம், நம்மளுக்கே பறித்து கொடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொன்னாங்களாம். நன்றி.
வணக்கம். என் பெயர் ஸ்டான்லி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்றைக்கு ஆவூர் நூலகத்தில் எடுத்து படித்த புத்தகத்தின் பெயர் சிந்திக்க தூண்டும் சிறுவர் கதைகள். இதை எழுதிய ஆசிரியர் பெயர் வந்து எம் லீலா. நான் இந்த கதையில் வந்து மண்குடம் படித்தேன். ஒரு ஊரில் வந்து ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் வந்து தன்னோட மனைவி இறந்துட்டாருன்னு ஓவர் ரொம்ப வருத்தமாக இருக்கார். தன்னோட மனைவி வந்து எரிச்ச இடத்துலையே உட்காந்து அழுது புலம்புறாரு. இது எத்தனையோ பேர் வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னவும் அவர் கேட்கவும் இல்லை. எத்தனையோ பேர் வற்புறுத்தியும் அவர் அங்கேருந்து அசையவே இல்லை. அப்போ அந்த வழியாக வந்த ஒரு ஒரு துறவி வந்து வந்துட்டு இருந்தார் கையில் மண்குடத்தோட. அந்த மண்குடம் கீழே விழுந்து உடஞ்சிருது. அப்போ அவர் சொல்கிறார், என் மண்குடம் போச்சுன்னு அழுகுறாரு. அப்போ ராஜா நினைக்கிறாரு, நம்ம மனைவி இறந்துட்டாங்கன்னு அழுகுறோம், இவர் என்ன வெறும் மண்குடம் உடஞ்சதுக்கு அழுகுறாரு அப்படின்னு நினச்சாரு. அப்போ துறவி சொன்னாராம், என் மண்குடம் உடஞ்சிருச்சு, இனிமேல் இதை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு, இனிமேல் திரும்பியும் கொண்டு வர முடியாது உடஞ்சதை அப்படின்னு சொன்னாராம். அப்போ ராஜாவுக்கு ஒன்று புரிஞ்சிச்சாம், நம்ம வந்து நம்ம மனைவி இறந்துட்டா, இனிமேல் நம்மளால் அவரை கொண்டு வர முடியாது அப்படின்னு நினச்சி தான் செஞ்சதுக்காக மன வருந்தினாராம். அதுக்கப்புறம் அவரோட நாட்டுக்கே, அவரோட அரச இதுக்கே போயிட்டாராம், கோட்டைக்கே. இந்த கதையிலேருந்து நான் என்ன படித்தேன்னா, இழந்த எதையுமே நம்மளால் மீண்டும் கொண்டு வர முடியாது அப்படின்றதுனால நான் இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி.
என் பெயர் யோஷிகா. நான் ஆவூர் நூலகத்தில் என்று புத்தகத்தை படித்தேன். கதை பெயர் சிந்திக்க தூண்டும் சிறுவர் கதைகள்.
ம்.
நான் சொல்ல போவது கதை இரவில் மட்டும் கிடைக்குமா?
கதை. ம்.
ஒரு நடிராத்திரியில் ஒரு வீட்டில் முல்லாவும் அவங்க மனைவியும் இருந்தாங்களாம். அப்போ வந்து முல்லாவோட மனைவிக்கு என்னமோ சத்தம் கேட்டுச்சாம். அப்போ வந்து முல்லாவோட மனைவி எந்திரிச்சிட்டு அவங்களோட வீட்டுக்கார எழுப்பி விட்டாங்களாம். என்னமோ திருடன் வந்துட்டாங்க யார் வீட்லேயோ அப்படின்னு எழுப்பி விட்டோன்னே அவங்க சொன்னாங்களாம், திரும்பி படுத்துட்டு, நான் காலையில் தான் திருடேன், அவன் அவன் நைட்டில் நான் செஞ்ச தவற அவன் நைட்டு எடுத்துட்டு போயிடுவான், அவனாவே போயிடுவான், நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அப்புறம் அவங்கள முல்லாவோட மனைவி வந்து தூங்கிட்டாங்களாம். நான் வந்து இந்த கதையில் என்ன தெரிஞ்சேன்னா, யார் வீட்லேயும் திருடக்கூடாது அப்படின்னு.
ம். நன்றி.
நன்றி.